வணக்கம் நான் தர்மா நான் இப்ப எங்க சொன்னா இந்த இடம் எதையா திருப்பட்டி சிறுபட்டி சிறுபட்டி மேற்கோ கிழக்கோ மேற்கு மேற்கு சிறுபட்டி மேற்கு என்ற இடத்த நிக்கிறேன் ராச வீதி நெஞ்சால இருக்கிற ராச வீதி என்ன சொல்ற வீதி என்ன இதுல பாத்தீங்கன்னா இதுல வந்து ஐயா ஒரு ஆள் நிக்கிறார் ஐயான பேர் என்ன லங்கநாதர் லங்கநாதர் ஐயா வந்து ஒரு புகையில தோட்டம் ஒன்று செய்யறாரு அப்படித்தான் புகையில எவ்வளவு காலமா விவசாயத்துல அனுபவம் இருக்கு நான் ஒரு பத்து பதினஞ்சு வயது பதினஞ்சு வருஷமா விவசாயம் தான் அதுக்கு முதல்ல என்ன செய்யறீங்க அதுக்கு முதல்ல தோட்டம் தான் அதுக்கு முதல்ல தோட்டம் ஆஹ் ஆஹ் நிறைய காலம் அனுபவம் பண்ணிருக்கிறேன் நிறைய காலம் வந்து விவசாயம் என்ன ஐயா வந்து செய்து வச்சிர கண்டு வச்சிருக்கீங்க போயிடறதா இல்லை ஆக்கி கண்டிப்பா ஆஹ் அப்புறம் தோட்டத்தை பார்ப்போம் ஆ சரி இந்த தோட்டத்துக்கு இருக்கிற வீட்டை பார்த்தீங்கன்னா நல்ல அழகா வந்து வச்சிருக்கிறேன் பார்க்கவே என்ன லாஸ் இருக்கு வீட்டை என்ன தோட்டத்துக்கு பகல் மட்டும்தான் இதை வித மிஞ்சி ஆக்க நிற்கிற சில நேரம் நிற்கிறதா ஆ ஆ இதுக்காக வந்து மோட்டார் வந்து இருக்கு இது கூட தம்பிதான் சரி இந்த பொயிலு எப்படி செய்யறான்னு ஒரு விழா கதை சொல்லுங்க நாலு மா மாதம் பயிர்றேன்

350 ரூபா 300 300 டமா போ ஆ 300 300 டமா போ இல்ல எதென்ன கண்டுது கனிக்குது முக்க இது 2600 விலை 2600 விலையம் விலையமள்ள கண்டு இல்ல கண்டு 2600 கண்டு வந்து நிக்குது ஆ ஆ தம்பி இந்தாயர் கூட்டி வாங்க айரே ஒரு கண்டு வெடுக்கு ரெண்டு கண்டு சரி இப்படி கூப்பி கூப்பிடா அடக்கியா இப்போ போயில வந்த ஐயா கண்ட வந்து நாத்த வந்து இங்கே எடுக்கிறேன் நீங்கள் நீங்கள் நாங்கள் அங்கே புலிகண்டி புலிகண்டியில் வச்சு உற்பத்தி ஆகி தருவாங்க ஆ நீங்கள் கொடுத்து விதைகள் கொடுத்து எடுக்கிறதோ இல்லாட்டி காசு ஆ ஒரு கண்டு இந்த முறை ஒரு ஒரு ரூபாய் ஒரு கண்டு ஒரு கண்டு எழுபது ரூபா போனாது ஆ ஒரு கண்டு ஒரு ஆ அழுவது ஐம்பது ஓவர்

அந்த ஐயா இது என்னது ஐயா விட்டுருக்குறீங்க அப்படின்னுட்டு உதி புதிய விதி எடுக்குறோம் ஆஹ் இதில் வந்து விதியை எடுக்கிறேன் அதான் விதை விதை வேற இடத்த கொடுக்குறேன்னு நீங்களும் இது என்னத்துக்கு நீங்க பயன்படுத்து வேற இடத்த முதல் போடுறதுக்கு நான் முதல் நடவன்மெண்ட்டு அவங்க பெரிய அந்த பக்கம் வேலையை போட்டுடுவார் ஓ அதுக்காக போய் நாற்ற பண்ணியிருந்து வேலைக்கு நடுறதுக்காக இது நாங்களும் இனி எடுத்து பட்டி வேற ஆண்டுக்கு நாங்களாம் மேடை போட்டு இது எங்க தண்ணி இறைக்கிறேன் ஒரு கார்க்கு ஒரு காரைக்காம இல்ல மொழிகை மாவட்டங்களை போகும் போடும் போயிட பேர மொளிகை மாவட்டங்களும் போடும் என்ன இங்க வந்து சுருட்டு கிடைக்கலாமா இல்லாட்டி பேர சாப்பிடறதுக்கு சாயத்தை துப்பி அதுக்கு அதுக்காக இதை அங்கதான் தான் நாங்கள் இங்க பாதிக்கிறோம்

இந்த காணொலியில யாழ்ப்பாணத்துல சிறுபெட்டி பிரதேசத்துல செய்யப்படுற புகையிலை தோட்டம் தொடர்பான விடயங்களை உங்களோட பகிர்ந்திருந்தான் இதோட இந்த காணொலியை நிறைவு செய்து கொள்றேன் தொடர்ந்து உங்களோடு இணைந்திருங்கள் நன்றி வணக்கம்